ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamizhamudham. தீபங்களின் திருநாள் எனப்படும் தீபாவளி நம் வாழ்க்கையில் இருளை நீக்கி ஒளியை, மகிழ்ச்சியை, செல்வத்தை அருளும் அற்புதமான பண்டிகைங்க. இந்த பண்டிகையின் அதிகாலை பொழுதில் செய்யப்படும் கங்காஸ்தானம் என்பது வெறும் சடங்கு கிடையாது, அது ஆன்மீக புனிதம்ங்க. நம்மளோட ஆரோக்கிய நலம், ஜோதிட ரீதியான மேன்மை ஆகியவற்றை தன்னகத்தே கொண்ட ஒரு மகத்தான திருவிழா. தீபாவளி அன்று எண்ணெயில் மகாலட்சுமியும் நீரில் கங்கையும் வாசம் செய்கிறார்கள் என்று துலா புராணம் சொல்கிறதுங்க. இதனால தீபாவளி அன்னைக்கு நம்ம வீட்டில் நீராடினாலும் அது காசி கங்கையில் நீராடிய புண்ணியத்திற்கு சமமாக சொல்லப்படுது. இதுவே கங்காஸ்தானத்தின் அடிப்படை ஐதீகம். தீபாவளி அன்று அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தம் எனப்படும் நேரம் அதிகாலை 3:30 மணி முதல் 5 மணிக்குள் கங்காஸ்தானம் செய்ய மிகவும் உகந்த நேரமாக சொல்லப்படுது. இந்த நல்ல நேரத்தில் நீராடுவது சகல நன்மைகளையும் கொடுக்குங்க. குளிப்பதற்கு முன்பு நல்லெண்ணெயில் மகாலட்சுமி வாசம் செய்வதால் நல்லெண்ணெயை வைத்து குளிக்கும் முன்பு தலை மற்றும் உடல் முழுவதும் எண்ணெய் தேய்க்கணும். சீயக்காயில் சரஸ்வதி தேவி வாசம் செய்வதால் அதனை பயன்படுத்துவது நமக்கு கல்வி ஞானத்தை அளிக்குங்க. அதே மாதிரி வெந்நீரில் கங்காதேவி வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே தீபாவளி அன்று வெந்நீரில் நீராடுவது சிறப்பு. நீராடும் போது கங்கை, காவிரி, யமுனை போன்ற புண்ணிய நதிகளை மனதார நினைத்து நீராடணுங்க. நீராடும் போது நம் பாவங்கள், கர்மங்கள் அனைத்தும் நீங்கி புனிதம் பெறுவதாக சங்கல்பம் செய்து கொள்வது அவசியங்க. ஸ்நானம் முடிந்த பின்பு புத்தாடை அணிந்து விளக்கேற்றி இறைவனை வழிபட்டு பெரியவர்களிடம் ஆசி பெறுவது சிறப்பு. தீபாவளி நரகாசூரனை கொன்ற நாளாக கொண்டாடப்படுவதால் அன்றைய தினம் நீராடுவது நம்மிடம் உள்ள அறியாமை, தீய குணங்கள் எனும் நரகத்தை களைய உதவுதுங்க. கங்காஸ்தானம் சகலவிதமான பாவங்களையும் கர்ம வினைகளையும் நீக்கும் சக்தி கொண்டது. எண்ணெய், சீயக்காய், வெந்நீர் இவற்றில் முறையே லட்சுமி, சரஸ்வதி, கங்காதேவி வாசம் செய்வதால் இந்த நீராடல் ஆரோக்கியத்தையும் செல்வ செழிப்பையும் ஞானத்தையும் ஒருங்கே கொடுக்கக்கூடியதுங்க. 2025ஆம் ஆண்டு தீபாவளி அஸ்தம் நட்சத்திரம் கூடிய திங்கட்கிழமையில வருது. இது கங்காஸ்தானத்தின் ஜோதிட முக்கியத்துவத்தை மேலும் உயர்த்துதுங்க. அஸ்தம் நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன். சந்திரன் மனதை கட்டுப்படுத்துபவர், மேலும் நீர்நிலைகளுக்கும் அதிபதி. திங்கட்கிழமையும் சந்திரனுக்கு உரிய நாளுங்க. எனவே அஸ்தம் நட்சத்திரம் கூடிய திங்கட்கிழமையில் நீர்நிலைகள் மற்றும் மனதுக்கு அதிபதியான சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த இந்த நாளில் கங்காஸ்தானம் செய்வது மனதின் குழப்பங்களை போக்கி மன அமைதியையும் தெளிவான சிந்தனையையும் கொடுக்குங்க.
திங்கட்கிழமையில் நீராடுவது சந்திரனின் சக்தியை அதிகரிப்பதால் குடும்ப உறவுகள் பலப்படும். நமக்கு மனசோர்வு நீங்கி புத்துணர்ச்சி உண்டாகும். செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமி மனதுக்கு அதிபதியான சந்திரனின் பலம் நிறைந்த நாளில் செய்யப்படும் குளியலை ஏற்று நமக்கு நிலையற்ற செல்வத்தை தந்து மனம் நிறைந்த மகிழ்ச்சியை கொடுப்பாங்க. அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் நீராடுவது, சூரிய உதயத்திற்கு முன்பு எழுவது உடலுக்கும் மனதுக்கும் சக்தியை கொடுத்து நமக்கு ஆன்ம பலத்தை அதிகரிக்குங்க. அதனால நல்ல நேரத்தில் நீராடி புத்தாடை அணிவது சுக்கிரனின் ஆதிக்கத்தை வலுப்படுத்தி வாழ்க்கையில வசதி வாய்ப்புகளையும் மகிழ்ச்சியையும் கொடுக்குங்க. தீபாவளியின் கங்காஸ்தானம் என்பது உடலை சுத்தப்படுத்தி கொண்டு உள்ளத்தை புனிதப்படுத்துதல் என்ற உயர்ந்த தத்துவத்தை உணர்த்தும் சடங்குங்க. இந்த ஆண்டு அஸ்தம் நட்சத்திரம் கூடிய திங்கட்கிழமையில் செய்யப்படும் இந்த எண்ணெய் குளியல் ஆன்மீக ரீதியாக பாவங்களை போக்கி LakshmiKataksham நமக்கு கொடுப்பதுடன் ஜோதிட ரீதியாக சந்திரனின் அருளால் மன அமைதியையும் தெளிவான வாழ்க்கையையும் சுபிட்சத்தையும் கொடுக்குதுங்க. எனவே இந்த தீபாவளி திருநாளில் திங்கட்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து மன தூய்மையுடன் கங்காஸ்தானம் செய்து இறைவனின் அருளை பெற்று ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையை வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்வோங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.